அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் ஒன்று முதல் புது ரூல்ஸ் அமலுக்கு வரவுள்ள ஆறு முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு, அக்டோபர் ஒன்று முதல் பேன் கார்டுக்கு விண்ணப்பிப்பதற்கும் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கும் ஆதார் பதிவு ஐடியை பயன்படுத்த அனுமதிக்கப்படாது. இந்த மாற்றமானது பேன் கார்டுகளின் தவறான பயன்பாடு மற்றும் நகல்களை எதிர்த்து போராடுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இரண்டாவது அறிவிப்பு, அக்டோபர் ஒன்று முதல் மகளிர்களுக்கான சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டத்தின் விதிகளும் புதுப்பிக்கப்படும். புதிய விதிகளின்படி தாத்தா பாட்டிகளால் கணக்கு தொடங்கப்பட்டால் அது பாதுகாவலர் அல்லது உயிரியல் பெற்றோருக்கு மாற்றப்படும். கூடுதலாக இரண்டு கணக்குகளுக்கு மேல் திறக்கப்பட்டால் கூடுதல் கணக்குகளும் மூடப்படும். மூன்றாவது, ஹெச்டிஎஃப்சி வங்கி அதன் கிரெடிட் கார்டு லாயல்டி திட்டத்தில் திட்டத்தை மாற்றுகிறது. அக்டோபர் ஒன்று முதல் ஸ்மார்ட் பை பிளாட்ஃபார்மில் ஆப்பிள் தயாரிப்புகளுக்கான ரிவார்டு பாயிண்டுகளை மீட்டெடுப்பது ஒரு காலண்டர் காலாண்டில் ஒரு தயாரிப்பு மட்டுமே. பிபிஎஃப் கணக்குகளிலும் மாற்றங்கள் அமலுக்கு வரும். சிறார்களுக்கு வட்டி விகிதம் அவர்கள் பதினெட்டு வயது வரை அஞ்சல் அலுவலக சேமிப்பு கணக்கு விகிதத்துடன் சீரமைக்கப்படும். அதன் பிறகு நிலையான பிபிஎஃப் விகிதம் பொருந்தும் எனவும், முதிர்வு கணக்கீடுகள் பதினெட்டு வயது பதினெட்டாவது பிறந்தநாளிலிருந்து தொடங்கும் எனவும் கூறப்பட்டுள்ளது. நான்காவது அறிவிப்பு, ஒரு நபர் பல பிபிஎஃப் கணக்குகளை வைத்திருந்தால் வட்டி விகிதம் முதன்மை கணக்கிற்கு மட்டுமே பொருந்தும் எனவும், அதே நேரத்தில் இரண்டாம் நிலை கணக்குகள் அதனுடன் இணைக்கப்படும் எனவும், அதிகப்படியான நிதி ஜீரோ சதவீத வட்டியில் திருப்பி அளிக்கப்படும் எனவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டுக்கு முன் தொடங்கப்பட்ட பிபிஎஃப் கணக்குகளை கொண்ட என்ஆர்ஐக்கள் செப்டம்பர் முப்பது வரை தபால் அலுவலக சேமிப்பு கணக்கு வட்டியை பெறுவார்கள் எனவும், அதன் பிறகு வட்டி விகிதமானது ஜீரோ சதவீதமாக குறையும் எனவும் கூறப்பட்டுள்ளது. ஐந்தாவது அறிவிப்பு, எண்ணெய் மார்க்கெட்டிங் நிறுவனங்கள் பொதுவாக ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் எல்பிஜி சிலிண்டர் விலையை மாற்றி அமைக்கும். இதன் விளைவாக அக்டோபர் ஒன்று அன்று காலையில் சிலிண்டர் விலையில் மாற்றத்தை நீங்கள் கவனிக்கலாம். திருத்தப்பட்ட விலைகள் வழக்கமாக காலை ஆறு மணிக்கு வெளியிடப்படும் எனவும், பத்தொன்பது கிலோ வணிக எரிவாயு சிலிண்டர்களின் விலையானது சமீப காலமாக ஏற்ற இறக்கம் காணப்பட்ட நிலையில் பதினான்கு கிலோ வீட்டு சிலிண்டர்களுக்கான விலை சிறிது காலம் நிலையாகவே உள்ளது குறிப்பிடத்தக்கது. கடைசியாக ஆறாவது அறிவிப்பு, ஏர் டர்பைன் ஃபியூவல் மற்றும் சிஎன்ஜி ஆகியவற்றின் விலைகளும் எண்ணெய் நிறுவனங்களால் மாதந்தோறும் புதுப்பிக்கப்படும். செவ்வாய்க்கிழமை காலை திருத்தப்பட்ட கட்டணங்கள் அறிவிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படலாம். செப்டம்பர் மாதத்தில் ஏடிஎஃப் விலையானது குறைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆறு மாற்றங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.